நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய சுவிசேஷத்திலிருந்து வாசகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வசனங்கள் இயேசு தம் சீடருக்கு கூறியது செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார் அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாலாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது தலைவர் அவரை கூப்பிட்டு உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும் நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார் அந்த வீட்டு பொறுப்பாளர் நான் என்ன செய்வேன் வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே மண்வெட்டவோ என்னால் இயலாது இறந்து உணவும் வெட்கமாயிருக்கிறது வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக்கொண்டார் பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார் முதலாவது வந்தவரிடம் நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன் பட்டிருக்கிறீர் என்று கேட்டார் அதற்கு அவர் நூறு குடம் எண்ணெய் என்றார் வீட்டு பொறுப்பாளர் அவரிடம் இதோ உம் கடன் சீட்டு உட்கார்ந்து ஐம்பது என்று உடனே எழுதும் என்றார் பின்பு அடுத்தவரிடம் நீர் எவ்வளவு கடன் கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார் அதற்கு அவர் நூறு மூடை கோதுமை என்றார் அவர் இதோ உம் கடன் சீட்டு எண்பது என்று எழுதும் என்றார் நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார் ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க மின் முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்